நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, மாவீரர் பகத்சிங் OMS நாணயமும் 2011லேருந்து 2019 வரை அடிக்கப்பட்ட 2 ரூபாய் பூ டிசைன் போட்ட 2 ரூபாய் நாணயத்துலேயும் இருக்கக்கூடிய OMS பார்க்க போகிறோம். நாம் தொடர்ந்து OMS காயின் பார்த்துட்டு வரோம். வீடியோக்களை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறதுல உங்களுக்கு ஒரு தெளிவான புரிதல் கிடைக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நாம் 2011லேருந்து 19 வரைக்கும் அடிக்கப்பட்ட பூ டிசைன் காயின் பார்ப்போம் வாங்க. 2011லேருந்து 19 வரைக்கும் அடிக்கப்பட்ட இந்த ரெண்டு காயினுமே வந்து வெவ்வேறு மெட்டல்லையும் வெவ்வேறு எடை மற்றும் வடிவமைப்புலையும் இருக்கும். 2011லேருந்து 2019 வரைக்கும் அடிக்கப்பட்ட இந்த ஸ்டீல் நாணயங்களும் 5 ரூபாய் நிக்கல் பிராஸ் நாணயங்களும் ஒரே டைமில் தான் அடிக்கிறாங்க. இதனுடைய எடைன்னு பார்த்திங்கன்னா, அதாவது இந்த 2 ரூபாயோட எடைன்னு பார்த்திங்கன்னா 4.85 கிராம், 25 மில்லிமீட்ரு அளவு. இதை பார்த்திங்கன்னா 5 ரூபாய் காயினோட எடைன்னு பார்த்திங்கன்னா அது 6 கிராம் 23 மில்லிமீட்ரு இருக்கும். இப்படி அடிச்சிட்டு இருக்கும்போது இதனுடைய பிளான் செட் 5 ரூபாயோட பிளான் செட் வந்து இங்கே மாறிடுது. அப்படி மாறும்போது இது OMSஆக வடிவெடுக்குது. நீங்கள் நாணயத்தை செக் பண்ணும்போது ஃபஸ்ட்டு நிறத்தை பாருங்கள். நிக்கல் பிராஸில் அடித்த இந்த காயின் வந்து தங்க நிறத்தில் நல்லா தக தகன்னு இருக்கும். பழைய காயின்களாக இருந்தால் அதன் நிறம் மங்கி இருக்கும். அடுத்தது நீங்கள் வந்து எடை போட்டு பாருங்கள். காய்கறி நிற்கிற தராசில் வச்சிடாதீங்க. நகை அளவிடக்கூடிய திராசில் வைங்க, துல்லியமாக கணக்கு வரும். 6 கிராம் எடை அந்த நாணயம் இருக்கிறதான்னு பாருங்கள். இது ரெண்டையும் உங்களால் பார்க்க முடியலன்னா இதை பாருங்கள். ஒரு சின்ன காந்தத்தை வச்சு ஒட்டி பாருங்கள். காயின் காந்தத்தில் ஒட்டுனுச்சுன்னா அது எரர் இல்லை, அதாவது OMS இல்லை. ஒட்டலைன்னா OMS தான். அதை எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க. 2023லேயே இது வந்து நல்ல விலைக்கு போன ஒரு காயினு. உங்களுக்கு அது கண்டிப்பாக கிடைக்கும். சர்க்குலேஷனில் இந்த காயினுங்க அங்கங்கே 1 2 கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது. அதனால் உங்கள் கையிலையும் கிடைக்கும். நீங்கள் எடுத்து வைங்க.
முதல்ல காயின்களை பாதுகாப்பாக வைங்க. உடனே விற்கணும்னு பார்க்காதீங்க. காலம் ஏற ஏற இன்னும் நல்ல ரேட்டு அதிகமாக கூடும். நிறைய டீலர்ஸ், நல்ல நல்ல டீலர்ஸ்லாம் நிறைய பேர் நேர்மையானவங்க இருக்காங்க. அவங்கக்கிட்ட அந்த காயின்களை நாம் விற்றுடலாம். நாணய கண்காட்சிக்கு அவங்கெல்லாம் வருவாங்க, அவங்கக்கிட்ட விலை பேசி விற்றுடலாம். அதனால் காயினை எடுத்திங்கன்னா பத்திரப்படுத்தி வைங்க. ஓகேவா? சரி வாங்க, நாம் அடுத்தது பகத்சிங் நாணயத்துக்கு போவோம். பகத்சிங் நாணயம் பார்த்திங்கன்னா 2007 ஹைதராபாத் மின்ட்டில் மட்டும்தான் அடிச்சிருக்காங்க. அது ரேர்னு பார்த்திங்கன்னா ரேரெல்லாம் எதுவும் கிடையாது, காமனான காயின் தான். ஒரே ஒரு மின்ட்டில் தான் அடிச்சிருக்காங்க. இவர் பகத்சிங் வந்து நம்ம சுதந்திர போராட்ட தியாகி, சுதந்திர போராட்ட வீரர், நம்ம நாட்டுக்காக உயிரை விட்ட, வெள்ளைக்காரரிடம் உயிரை விட்ட ஒரு நல்ல மாமனிதர். அவருடைய நினைவு நாணயங்கள் தான் இது. இது ரேர்னு எதுவும் இல்லை. இதுவும் 6 கிராம் எடை உள்ளது. 23 மில்லிமீட்டர் வடிவம் கொண்டது. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா 2013 அடிக்கப்பட்ட இந்த காயினோட பிளான் செட்டில் 5 ரூபா பிளான் செட்டில் இந்த காயின் அடிச்சிருக்காங்க. இதனுடைய விலைன்னு பார்த்திங்கன்னா 2023லேயே 10,000 தாண்டி போயிட்டுருந்தது. இப்போது அதுக்கு மேலேயும் போகலாம். நாணயங்கள் நிறையா இருந்ததுன்னா அதை விட கம்மியாகவும் போகலாம். ஆனால் OMSஐ பொறுத்த வரைக்கும், எரர் நாணயங்களை பொறுத்த வரைக்கும் கிடைக்கிறது, கண்டுபிடிச்சி எடுக்கிறது ரொம்ப சிரமம். அதனால் அதை எடுத்து பாதுகாப்பாக வைக்கிறது அதை விட சிரமம். அது கிடைச்சவங்களுக்கு அந்த நாணயம் பற்றிய அறிவு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா அதை தவற விட்டுருவாங்க. நீங்கள் அந்த தவறை செய்யாதீங்க. உங்கள் கையில் கிடச்சதுன்னா எடுத்து வைங்க. டீலர்கள் நல்ல விலைக்கு கொடுத்து கொடுத்து வாங்குறதுக்கு நம்மக்கிட்ட இருக்காங்க. நாணய கண்காட்சியில் போய் அவங்களுக்கு நாம் கொடுத்துடலாம். நீங்கள் நாணயங்களை கண்டுபிடிச்சி எடுத்து வைங்க. கண்டிப்பாக இது எப்படியும் ஒரு 15,000 போகலாங்கிறது என்னுடைய கணிப்பு. நீங்கள் நாணயங்களை மட்டும் சேகரித்து வைங்க. நாம் மீதியை அப்புறம் பார்த்துக்குவோம்.
சரி நண்பர்களே, இன்றைக்கு இந்த பகத்சிங் பற்றியும் 2011 அடிச்சிருக்கக்கூடிய பூ டிசைன் 2 ரூபாய் நாணயம் பற்றியும் பார்த்தோம். இனி அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நேயர்கள் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நான் போடுற நாணயங்கள் பற்றின விளக்க வீடியோக்கள் உங்களை சீக்கிரமாக வந்து சேரும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். நாம் அடுத்த ஒரு வீடியோவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.